கொஞ்சம் அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு வேணுங்கிற க வேலையை அது மாதிரி விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்றது வெளிநாட்டுக்கு அனுப்புறது அது மாதிரி குழந்தைகள் விஷயத்துல வந்து அதிக கவனமும் அதிக ஈடுபாடும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நம்மளோட லைஃப் ஸ்டேட்டஸ் காதல் விஷயங்கள் உறவுகள் விஷயங்கள் ஸ்டேட்டஸ் விஷயத்துல அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வேணுங்கிற கொஞ்சம் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் செய்யக்கூடிய உங்களோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கவனமாகவும் உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் வந்து ஒன்று ஒன்று சிரத்தையா செய்யக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது ஸோ தந்தையார் விஷயங்கள் கொஞ்சம் சில பாதிப்புகள் உடல் கோளாறுகள் தொழில் வேலை தொழில் விஷயத்தில் சில பிரச்சனைகள் அரசு சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஒரு மாற்றங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுவது ஒரு மாதிரியான வாழ்க்கை அமைப்புலேருந்து இன்னொரு விதமான வாழ்க்கை அமைப்புக்கு மாறக்கூடிய ஒரு தருணம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கடைசி அவுட்புட் ஓரளவுக்கு நல்லா செய்யக்கூடிய அமைப்புகள் தான் ஒழிய தவறு இல்லை இல்லைன்னா கடைசி பார்த்தீங்கன்னா நம்ம நெருக்கமாக நெருக்கி நெருக்கடியா போய் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்துடும் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு போய் நம்புகிறேன் இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மூட போகாமல் பரிகாரங்கள் மிகைப்படுத்தி சொல்லுதல் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தகைய ஒரு தன்மையில் இருக்கிறது அது உங்களுடைய கர்மாவை எப்படி செயல்படுத்தப் போகிறது எத்தகைய ஒரு வாழ்க்கை டைரக்ஷன் வாழ்க்கையின் என்ன திசை வந்து உங்கள் வாழ்க்கை செல்ல போகிறது எது மாற எது மாதிரியான முடிவுகளை எது மாற டைம்ல எடுக்கிறது நல்லதுங்கிற மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்கறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சக ராசிக்கார்கள் எத்தகையமா எத்தகைய அமைப்பு இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்கும் பொழுது இப்போ ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா ராசிவே பார்த்துருக்கிறார் மே பதினாலுக்கு தான் ஏப்ரல் மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மாறி அஷ்டமத்தில் போறார் சனி பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆகுறப்பே சனி நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு மாறி ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆகுது அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்னென்ன பலன்கள் கொடுக்க போறாருன்னு பார்க்கும் பொழுது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக போக்கஸ் சில மெனக்கெடுதல் அவங்களுக்காக சில விஷயங்கள் செய்கிறது படிப்பை குழந்தைகள் கொஞ்சம் நடுத்தர வயதில இருக்கிறவங்களுக்கு படிப்பு விஷயமாகவும் கொஞ்சம் அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு வேணுங்கிற க வேலையா அது மாதிரி விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்றது வெளிநாட்டுக்கு அனுப்புறது அது மாதிரி குழந்தைகள் விஷயத்துல வந்து அதிக கவனமும் அதிக ஈடுபாடும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நம்மளோட லைஃப் ஸ்டேட்டஸ் காதல் விஷயங்கள் உறவுகள் விஷயங்கள் ஸ்டேட்டஸ் விஷயத்துல அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வேணுங்கிற ஸ்டார்டிங் சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கு அதே சமயத்தில் ராசி அதிபதியாகிய செவ்வாயே பார்த்தீங்கன்னா முதல் மூணு நாள் மட்டும் எட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல நீச்சமாக கடகத்துல தான் இருக்க போறாரு ஸோ அது ஒன்றும் பெரிய ஒரு பாதிப்பு இல்லை நீச்சமாக இருந்தாலும் அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல சூரியன் சுக்ரன் ச புதன் ராகு சனி எல்லாம் இருந்து இந்த குழந்தைகள் விஷயத்துலையும் ஸ்டேட்டஸ் விஷயத்துலேயும் இந்த காதல் உறவு அது மாதிரி விஷயத்துலேயும் அதிகமான ஒரு ஈடுபாடு அக்கறையும் தேவைப்படுகிறது ஸோ ஏன்னா சனியும் ராகும் சேருவது கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு காம்பினேஷனாக இருப்பதனால கொஞ்சம் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் செய்யக்கூடிய உங்களோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கவனமாகவும் உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் வந்து ஒன்று ஒன்று சிரத்தையாக செய்யக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது ஏன்னா பாவகிரங்கள் சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் கரஃபுல்லாக இருக்கணும் அதே சமயத்தில் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் செகண்ட் ஆஃப்ல பாத்தீங்கன்னா சூரிய பயிற்சி ஆகிறது அந்த சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஆறாம் இடத்துல வந்து உச்சம் பெறுகிறார் ஸோ தந்தையார் விஷயங்கள் கொஞ்சம் சில பாதிப்புகள் உடல் கோளாறுகள் தொழில் வேலை தொழில் விஷயத்துல சில பிரச்சனைகள் அரசு சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு சில பேரத்துக்கு கொஞ்சம் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்புகள் சூரிய தசை நடக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடம் மாறுறது வெளி மாநிலம் போறது வெளிநாடு போகிறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் குருவே எட்டாம் இடத்துக்கு போகறதுனால குரு திசை நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு மாற்றங்கள் வெளி மாநிலம் மாறக்கூடிய அமைப்புகள்லாம் காட்டுது அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் அடிப்படை விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக கூட ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு க ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கலாம் ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு பெரிய பயிற்சிகள் வந்து நடக்கிறதுனால ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இன்டரவல்குள்ள மார்ச் இருபத்தொம்பது மே பதினாலு மே பத்தொம்போதுல சனி குரு ராகு கேது பயிற்சிகளெலாம் அடுத்தடுத்து நடப்பதினால இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு டிரான்சிஷனரியான ஒரு பீரியடாக ஒரு மாற்றங்கள் ஒரு இருந்து இன்னொரு இடம் மாறுவது ஒரு மாதிரியான வாழ்க்கை அமைப்புலேருந்து இன்னொரு விதமான வாழ்க்கை அமைப்புக்கு மாறக்கூடிய ஒரு தருணம் ஒரு டெம்பரரியான ஒரு சின்ன தருணமாக இந்த மாதம் இருக்குது அதில் முதல் பகுதி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா ஐந்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய உறவுகள் குழந்தைகள் உங்களுக்கு பிடித்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே வந்து கிளாரிட்டியோட பண்ணுறோமா கம்யூனிகேஷன் கரெக்டா இருக்குதா நாளைக்கு ஃப்யூச்சரில் ஏதோ பிரச்சனைகள் வரக்கூடியதாங்கிறதுலாம் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுவது நல்லது அதே சமயத்தில் அடுத்த செகண்ட் ஹாஃப்லேருந்து இருந்து பார்த்தீங்கன்னா உன்ன மாதிரியான மாற்றங்கள் வருது அதுக்கப்புறம் மே ஜூனுக்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றங்களுக்கு வேணுங்கிற ஒரு அடிப்படையா இருக்குதுங்க மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயமாக வந்து கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் எக்ஸாமினேஷன் டென்ஷன் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்து பட் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனோட வீடாகிய கண்ணிக்கே புதன் கனெக்ட் ஆகிறதுனால ஓரளவுக்கு கடைசியாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கடைசியாக அவுட்புட் ஓரளவுக்கு நல்லா செய்யக்கூடிய அமைப்புகள் தான் காட்டுதே அவளிய தவறில்லை நம்ம சூரியனும் உச்சம் பெற்று ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் உங்களுடைய அதிகாரம் உங்களோட உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய சுப்பீரியர்ஸு அவங்களை கிட்ட எல்லாம் கொஞ்சம் உறவை பாராட்டிக்கிறது நல்லது இல்லைன்னா அவங்களுடைய அதிருப்தியை நம்ம சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்துடும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நம்ம குழந்தைகளா இருந்தால் டீச்சர்ஸ் அது மாதிரி இல்லை கொஞ்சம் நடுத்தர வயதினராக இருந்தா பாஸ் அது நமக்கு இமீடியட்டா யார் மேலே இருக்காங்களோ அவங்களோட எல்லாம் கொஞ்சம் பார்த்து பெரியவங்க அரசு சார்ந்த விஷயங்கள் அஃபீஷியல்ஸ் கிட்ட எல்லாம் வந்து கம்யூனிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டு போகக்கூடிய அமைப்பு தேவைப்படுகிறது மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை ஏன்னா ராசி வந்து குருவை பார்க்குற அதுக்கப்புறம் அஷ்டமத்தில போகும் பொழுது கொஞ்சம் பண வரவுகள் கொஞ்சம் வர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் அடிக்க வரக்கூடிய அமைப்புகள் இதுவரை வந்து எதுவுமே பெருசாக மூமெண்ட் இல்லாதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய மாதத்துல தெரியாதனால இது சில விஷயங்களுக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷனை கொடுக்கும் குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் அவங்க என்ன படிக்கிறாங்க என்ன பண்ணணும் அவங்களுக்கு என்ன நம்ம செய்யணும் அது மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு செலவு எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய அமைப்பு பட்ஜெட் போடக்கூடிய அமைப்புகள்லாம் தேவைப்படும் இல்லைன்னா கடைசி பார்த்திங்கன்னா நம்ம நெருக்கமாக நெருக்கி நெருக்கடியாக போய் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்துடும் ஸோ ஒரு மாதிரி எல்லாமே கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு மாறக்கூடிய உறவுகள் மற்ற பண விஷயங்கள் பிடித்த விஷயங்கள் குழந்தைகள் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் அதிகமான இன்வால்மெண்ட் ஆகி சில மேம்பாடுகளுக்காகவும் மெனக்கெடுதல் அது மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து விச்சகராசிக்காரர்கள் எதிர்க்க போகிறது ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அந்த லக்னத்துக்கு ஏற்ற தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா யோகமான திசைகளா சுமாரான திசைகளா அந்த தசநாதன் கோச்சாரத்தில் எப்படி போயிட்டு இருக்கிறார் ஓ எந்த ஒரு ஒரு கிரகமும் ஸ்தான பலம் எப்படி இருக்கு லக்னத்தில் என்ன மாதிரி கிரகம் இருக்காங்க எந்த கிரகம் அதிகமான வலிமையோட இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து நீங்க எந்த மாதிரி துறையில போவீங்க எதுல போனா ஜெயிக்கலாம் எது நேரம் எது எப்படி நடக்குங்கிறதுலாம் துல்லியமாக இந்த கோச்சார அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஷார்ட் டேம் லாங் டேர்ம் ப்ரடிக்ஷன் ஆஃப் யுவர் ஜாதகம் வந்து துல்லியமாக நம்ம பார்க்கலாம் இந்திய வேத ஜோதிட பிரகாரம்ங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு பொதுவான பலன்களை மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்